ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
வைஷ்ணவ வழிபாட்டு முறைகளில் நிறைய சீர்திருத்தங்களை செஞ்சவர் ராமானுஜர். 1000 வருஷங்களுக்கு முன்னாடி தீண்டாமை உச்ச கட்டத்தில் இருந்த சமயத்தில் ஒதுக்கி வைக்கப்பட்ட சமூக மக்களை கூட்டிட்டு மேல்கோட்டை திருநாராயணபுரம் கோயிலுக்குள்ள பிரவேசம் பண்ணவர். அந்த காலத்திலேயே அவங்க தோள் மேல கை போட்டு வீதியில நடந்து வந்தவர். வைஷ்ணவ கோயில்களுக்குள்ளேயும் நிறைய சீர்திருத்தங்களை ஏற்படுத்தினவர். கோயில் கட்டுறது, சிலைகளை கோயிலில் வைக்கிறது, வழிபாடு செய்யறது, பரிவார தெய்வங்கள், தினசரி பூஜைகள், விசேஷ நாட்களுக்கான பூஜைகள், திருவிழாக்கள், இப்படி எல்லாத்தையும் எப்படி முறையாக செய்யணும்னு விளக்குற நூல்களை ஆகமங்கள்னு சொல்லுவோம். வைணவ ஆகமங்கள் பாஞ்சராத்திரம், வைகானசம்னு 2 வகைப்படும். இந்த 2 ஆகமங்கள் போக பத்ரிகாசிரமம், பூரி ஜெகநாத், திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில் முதலான ஒரு சில திருஸ்தலங்கள்ல அந்தந்த புராணங்கள் படி பூஜைகள் நடக்கும். ஒரு தடவை ராமானுஜர் தன்னோட சீடன் வடுக நம்பியோட திருவனந்தபுரம் போனார். அனந்த பத்மநாபரை தரிசனம் பண்ணினார். அங்க நம்பூதிரிகள் அவங்க பாரம்பரிய முறைப்படி பூஜைகள் செஞ்சிட்டு இருந்தாங்க. ராமானுஜருக்கு வைணவ ஆகமங்களின்படி அங்க பூஜை முறைகளை மாத்தணும்னு விருப்பம். அதனால அங்கேயே தங்கினார். அவரோட அந்த செயல் திட்டத்துல நம்பூதிரிகளுக்கு விருப்பம் இல்லை. அவங்க காலங்காலமா பின்பற்றிட்டு வர்ற சம்பிரதாயங்களை இவர் மாத்திடுவாரோன்னு நினைச்சாங்க. அவங்க இறைவனுக்கு செய்யற கைங்கரியங்கள் பாதிக்கப்படுமோன்னு பயந்தாங்க. அதை அவங்க தினம் பூஜை பண்ற பத்மநாப சுவாமி கிட்ட முறையிட்டாங்க. இறைவனும் அவங்க வேண்டுதலுக்கு மனசிறங்கினார். அன்னைக்கு ராத்திரி ராமானுஜர் தன் சீடனோட மண்டபத்துல தூங்கிட்டு இருந்தார். பெருமாள் கருடனை கூப்பிட்டு ராமானுஜரை தூக்கம் கலையாம அப்படியே தூக்கிட்டு போய் திருக்குறுங்குடியில விட சொன்னார். கருடாழ்வாரும் அப்படியே செஞ்சார். விடிஞ்சதும் கண்ணு முழிச்சார் ராமானுஜர். தான் திருக்குறுங்குடி ஸ்தலத்துல இருக்கிறத உணர்ந்தார். முதல் நாள் இரவு திருவனந்தபுரத்துல படுத்து தூங்கின அவர் எப்படி காலையில இங்க வந்தோம்னு யோசிச்சார். எல்லாம் பெருமாள் செயல்னு பெருமாளை மனசுக்குள்ள நினைச்சு கும்பிட்டார். சீடன் வடுக நம்பிய கூப்பிட்டார். ஆனா வடுக நம்பியோ தன் குருவை காணாம திருவனந்தபுரத்துல தேடிட்டு இருந்தார். ராமானுஜரோட பக்தியிலையும் அர்ப்பணிப்புலையும் மகிழ்ந்து போன எம்பெருமான் சீடன் வடுக நம்பி மாதிரி வந்து ராமானுஜர் முன்னாடி கை கட்டி பணிவா நின்னார். ராமானுஜர் குளிச்சதும் அவரோட ஈர துணிகளை ஆத்துக்கு எடுத்துட்டு போய் துவைச்சு கொண்டு வந்து ஒரு பாறை மேல காய போட்டார். ராமானுஜர் வடுக நம்பிக்கு திருமண் இட்டு விட்டார். வடுக நம்பி குளிச்சதும் தினமும் ராமானுஜர் தான் அவருக்கு திருமண் இடுறது வழக்கம்.
நம்பி, உன் முகம் தெய்வீகமா இருக்கு, உன்கிட்ட அந்த பெருமாளையே பார்க்குறேன். இன்னைக்கு நான் இட்ட திருமண் நல்லா இருக்குன்னு சொன்னபடி கூடையிலிருந்து பூவை எடுத்து வடுக நம்பியோட காதுகள்ல வச்சார். நம்பி, இப்போ உன் அழகு இன்னும் கூடியிருக்குன்னு சிரிச்சபடி சொன்னார். அனந்த பத்மநாபனுக்கு கோயில் நடைமுறைகளை மாத்துறதுல விருப்பம் இல்லை போல இருக்கு, அதான் என்ன கொண்டு வந்து இங்க சேர்த்துட்டார் பாருன்னு சொன்னார். அதுக்கு வடுக நம்பி, பரவாயில்ல சுவாமி, திருவனந்தபுரத்தை விட்டுடுவோம், இங்க இருக்க பெருமாள் உங்களுக்காக காத்துட்டு இருக்காருன்னு சொன்னார். ரெண்டு பேரும் கோயிலுக்கு புறப்பட்டாங்க. கொடிமரம் பக்கத்துல வந்தப்போ வடுக நம்பி மாயமானார். மூலஸ்தானத்துக்கு போன ராமானுஜர் அழகிய நம்பி பெருமாள் நெத்தியில வடுக நம்பிக்கு தான் இட்ட திருநாமமும் காதுகள்ல வச்ச பூவும் அழகா இருக்கிறத பார்த்தார். அப்பதான் தன் கூட வந்த தன் சீடன் வடுக நம்பிய காணுங்கிறதும் வடுக நம்பியா வந்தது பெருமாள் தான் உணர்ந்தார். மெய்சிலிர்த்து போனார். அங்க திருவனந்தபுரத்துல விடிஞ்சது. ராமானுஜரை காணலையேன்னு சீடர்கள் திருவனந்தபுரம் முழுசும் தேடினாங்க. எங்கேயும் அவர் இல்லாதனால பதறி போனாங்க. ஊர் ஊரா தேடிட்டு போனாங்க. திருக்குறுங்குடிக்கு வந்தப்போ வடுக நம்பி தான் அவரை முதல்ல பார்த்து, ஆச்சாரியார் அதோ அங்க இருக்கார் பாருங்கன்னு சுட்டி காட்டினார். ராமானுஜர் கோயிலை விட்டு வெளியே வந்துட்டு இருந்தார். திருவனந்தபுரத்துல இருந்து கருடர் ராமானுஜரை தூக்கிட்டு வந்த வச்ச பாறை திருப்பரிவட்ட பாறைன்னு போற்றப்படுது. இது திருக்குறுங்குடி கோயிலிருந்து 12 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த நிகழ்ச்சியை குறிக்கிற வகையில சுவாமி ராமானுஜருக்கு பெருமாளே வடுக நம்பியா வந்து சேவை செய்யறது இந்த பாறையில செதுக்கி இருக்கும். தகுந்த குருவை தேடுறவங்க இங்க வந்து ராமானுஜரை தரிசனம் பண்ணா குருவோட திருவருள் கிடைக்கும்னு நம்பிக்கை. இந்த நிகழ்ச்சி உளப்பூர்வமா நாம வைக்கிற கோரிக்கைக்கு நிச்சயம் இறைவன் செவி சாய்ப்பாருங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு.